Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
25 குழந்தைகளின் உயிரை பறித்த இருமல் மருந்தை தயாரித்த ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்தின் உரிமம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்தின் சிந்த்வாரா மாவட்டத்தில் மோசமான இருமல் மருந்துகளை உட்கொண்டதால் 13க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. அதன் தொடர்ச்சியாக தற்போது கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தை தயாரித்த ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்தின் உரிமம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சுங்குவார் சத்திரத்தில் செயல்படும் ஸ்ரீசன் பார்மா தயாரித்த இருமல் மருந்தை குடித்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தானில் குழந்தைகள் உயிரிழப்பை தொடர்ந்து தற்போது ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்தின் உரிமம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் வினோத்திடம் கேட்டு பெறலாம். வினோத், இது தொடர்பான விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. தமிழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் இயங்கி வந்த ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட நாடு முழுவதும் விநியோகம் செய்யப்பட்ட கோல்டு ரிப் என்ற இருமல் மருந்து உட்கொண்டதால் 22 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இந்த நிலையில் தற்போது சீசன் பார்மசியூட்டிகல் நிறுவனத்தின் மருந்து தயாரிக்கும் உரிமம் என்பது முழுவதுமாக ரத்து செய்யப்படுவதாக தமிழ்நாடு அரசு என்பது அறிவித்திருக்கிறது. அதாவது குறிப்பாக கடந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய பிரதேச மாநில மருத்துவ கட்டுப்பாடு துறையிடம் இருந்து தமிழ்நாடு மருத்துவ கட்டுப்பாடு துறைக்கு ஒரு கடிதம் என்பது வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மருந்தினால் தற்போது மத்திய பிரதேச மாநிலம் சிந்துவார் மாவட்டத்தில் குழந்தைகள் இறந்திருப்பதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் சந்தேகத்துக்குரிய அந்த கோல்டு ரிப் என்கிற விற்பனையை முழுவதும் தமிழக அரசு என்பது தடை செய்திருந்தது. மேலும் இது குறித்து இந்த மருந்தை குறித்து தமிழக அரசு பகுப்பாய்வுக்காக எடுக்கப்பட்டு அரசு மருந்து பகுப்பாய்வு கூடம் சென்னைக்கு அனுப்பப்பட்டது. பகுப்பாய்வு முடிவில் டை எத்திலின் கிளைகால் என்ற உயிர் நச்சு கொல்லி வேதிப்பொருள் அதிகமாக இருப்பதாகவும் பகுப்பாய்வில் என்று தெரிய வந்தது. இதனையடுத்து தொடர்ந்து இந்த மருந்து நிறுவனத்தை உடனடியாக மூட வேண்டும் என கோரிக்கையும் வலுத்திருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது சீசன் அந்த பார்மசியூட்டிக்கல் நிறுவனத்தின் தயாரிக்கும் உரிமங்களை முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக தற்போது உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது சார்ந்த ஒரு மருந்து நிறுவனங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த இடங்களிலும் தொடர்ந்து ஆய்வு என்பது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தற்போது இந்த நிறுவனத்தின் உரிமம் என்பது ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தமிழக அரசு சார்பில் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.